வணக்கம். உங்கள் ரங்கராஜன் இன்று உங்களோடு இந்த பகுதியில் எனது தந்தையார் வாழும்போது அக்னியாறு வாய்க்காலை முதல் மழை பெய்யும் பொழுது தூர்வாரி விடுவார். இரண்டாவது மழையில் எங்கள் பகுதியில் உள்ள பெரியகுளம், சிறுதுவார், பெத்தாரி ஏரிகள் நிரம்பிவிடும். அவ்வாறு நிரம்பியவுடன் விவசாயிகள் சம்பா சாகுபடியை தொடங்கி முறையாக சாகுபடி செய்து அறுவடை செய்து விடுவர். அதன் பிறகு சோளப்பயிர் போட்டு அதற்கும் அந்த குளத்திலிருந்து நீர் பாயும். இரண்டு போக சாகுபடியை அந்த குளத்திலிருந்து செய்து விடுவார்கள். ஆனால் இன்றைய நிலைமையோ வேறு. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தமிழகத்தில் எவ்வளவு மழை பெய்தாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கள் பகுதி ஏரி எதுவும் நிரம்புவதில்லை. பெரும்பாலான வயல் புல் பூண்டுகள் மண்டியும் கருவை மண்டியுமே கிடக்கிறது. ஒரு சில நபர்கள் ஆழ்துளாய் கிணறு மூலம் சாகுபடியை செய்து வருகின்றனர். மற்றவர்கள் அனைத்தும் தரிசு போட்டு பல ஆண்டுகளாகிவிட்டது என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.